இன்னைக்கு நம்ம ஷைனி கார்ஸில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று சிங்கிள் ஓனர் வண்டி, நல்ல தெளிவான வண்டி, Sumo Grande two point two tiger engine, diesel தான். மைலேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறு கிலோமீட்டர் கேரண்டியாக கிடைக்கும். நல்ல வண்டி. டயர்லேருந்து எல்லாமே பக்காவாக ஒரு செவன்ட்டிலேருந்து ஒரு எயிட்டி பர்சன்டேஜ்க்கு மேலேயே இருக்குது. இன்டீரியர்லாம் காட்டுறேன் பாருங்க. வண்டியோட பாடியாக இருக்கட்டும், இன்டீரியலாக இருக்கட்டும், எல்லாமே வந்து ரொம்ப தெளிவாக இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சீட் கவர் எல்லாமே புதுசு போட்டிருக்கு. டேஷ் போர்டெலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ க்ளீனாக நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காரு கஸ்டமர். சிங்கிள் ஓனர், ஆர்சி ஓனர்கிட்ட தான் வண்டி எடுத்திருக்கோம். ரொம்ப தெளிவான வண்டி. A C, power steering, power window, central lock எல்லாமே வரும். எல்லாமே ஒர்க்கிங்லேயும் இருக்குது. பேக் சீட்டோட கண்டிஷன் பாருங்க. எல்லா சீட் கவருமே புதுசு தான். அதே மாதிரி தேர்ட் ரோ பாருங்க. தேர்ட் ரோலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுக்குள்ள வந்து சுமோ கிராண்டியில் வந்து ஏசி வந்து எல்லாத்துக்குமே ஏசி இருக்கும், தனித்தனியாக இருக்கும். ஏசி டாப் டாப் அப்போல்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவாகவே நீட்டாக இருக்கும். டயர்லாம் பாருங்க, நான் சொன்ன பார்த்தீங்களா, எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தாராளமாக இருக்கும். தாராளமாக ஓட்டலாம் வண்டியை. கொஞ்சம் இருட்டுற டைம் ஆயிடுச்சு, அதனால கொஞ்சம் தெளிவாக எடுக்க முடியல. இருந்தாலும் இந்த வண்டி வீடியோ வந்து தெளிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டாவது டோர் ஓப்பன் பண்ணி காட்டுற அளவுக்குலாம் ஸ்பேஸ் இல்லை. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்கும். எந்த ஒரு இடத்துலையுமே ஸ்க்ராச்சஸ் அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. நாலு டயருமே ஒரே மாதிரி ஈவனாக எயிட்டி பர்சன்டேஜ் தாராளமாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் லெஃப்ட் சைட்லேருந்து வியூ பாருங்க. கொஞ்சம் அப்படி இறக்கி வச்சு காட்டு, அப்படி பக்காவாக இருக்கும். வண்டியில் வந்து எந்த ஒரு ஸ்க்ராச்சஸோ டோர் பேடில் அழுக்கோ அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. நம்ம ஷைனி கார்ஸோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ஆறுமுகநேரிலேருந்து காயல்பட்டினம் போகிற ரோடு, ஜெய்நகர் அதான் நம்ம ஆஃபீஸ் இருக்குது. ரயில்வே கேட்லேருந்து நடந்து வர தூரம் தான். வண்டி ரொம்ப தெளிவாக இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினொன்று. இதுக்கு நம்ம கேட்குற விலை சிங்கிள் ஓனர் ரெண்டு லட்சத்தி எழுபத்தாயிரம் ரூபா கேட்குறோம். நேரில் வாங்க, எந்த அளவுக்கு குறைச்சி பேசி கொடுக்கணும் முடியும்.